தாமதம் சரித்திரம் படைக்கும். இன்று எல்லோரிடமும் அவசரம்தான் வாழ்வாக இருக்கின்றது. யாரிடமும் பொறுமை என்பது இல்லவே இல்லை. தங்களின் செயல்களை குறுக்கு வழியிலாவது முடித்து கொள்ள வேண்டும் என்று பயணிக்கும் மனிதர்கள்தான் அதிகம். இன்னும் சிலர் உழைப்பு செலுத்தாமல் உயர வேண்டும் என்று பயணித்து வருகின்றார்கள். நாம் இங்கு எந்த ஒரு செயலை செய்யும் போதும் முதலில் நம் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். வெற்றி தோல்வி என்று நின்று விடாமல் நாம் செய்யும் செயலை தொடர்ந்து செய்ய வேண்டும். எது ஒன்றிலும் நாம் முழு ஈடுபாட்டுடன் உண்மை செயல்கள் செய்யும் போது அது நமக்கு தாமதமாக நடந்தாலும் சாதனையாக மாறும் என்பதுதான் சத்தியமான உண்மை. ஆக இங்கு நாம் இருப்பதை கொண்டு அகமகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். எங்கெல்லாம் நான் என்று நாம் நிற்கின்றோமோ அது நமக்கு புது வினையை உண்டாக்கிவிடும். இங்கு எல்லா செயல்களுக்கும் காரணம் மட்டும் உண்டு. அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு மனமயக்கத்தை விட்டு அகன்று நம் செயல்களை நேர்மையாக செய்து வரும்போது சில தடைகள் வரலாம். அதனை பொறுமையோடு எதிர்கொண்டால் அந்த தாமதம்தான் சரித்திரமாக மாறும்.